Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ஒரு இதை தான் வந்து நாம் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? இன்று அக்டோபர் மாதத்துடைய ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஸோ அக்டோபர் மாதத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறதுனால இது ஒரு சாதாரண மாதம் என்று கடந்து விடுறோம். உண்மையாலுமே அக்டோபர் மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது, ரொம்ப ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். அக்டோபர் மாதத்தில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொருவருடைய ராசிக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த பாதிப்பு நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். அக்டோபர் மாதத்தில் வெற்றி மேல் வெற்றி பெறுற மாதிரி உங்களுக்கு கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அதனால் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது அக்டோபர் மாத ராசி பலன். கண்டிப்பாக வந்து ரிஷப ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் மாதத்தில் சூரியன், புதன், ராகு, கேது உள்ளிட்ட ஆறு கிரகங்களுடைய பயிற்சியானது நடக்க இருக்கு. இதன் தாக்கமானது பன்னெண்டு ராசிகள் மீது இருக்கும். யாருக்கெல்லாம் நன்மை, யாருக்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அவங்க அவங்க தெரிஞ்சு பயனடையணும். அக்டோபர் மாதத்தில் ஆறு கிரகங்களுடைய முக்கிய பயிற்சிகள் வந்து ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. இதன் காரணமாக மேசத்திலிருந்து மீன வரி இருக்கக்கூடிய பல ராசிக்காரங்களுக்கு நல்ல தாக்கம் ஏற்படுவதாக அமைஞ்சிருக்கு. அக்டோபர் மாதத்தில் ஜொலிக்க இருக்கக்கூடிய ராசிகளில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி ஜொலிப்பீங்க அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் ரெண்டாம் தேதி சுக்கிரன் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் ஒன்றாம் தேதி புதன் பகவான் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் பதினெட்டாம் தேதி சூரிய பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் பத்தொம்போதாம் தேதி புதன் பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் முப்பதாம் தேதி ராகு பகவான் மீன ராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசிக்கும் பயிற்சி ஆகிறாரு. இப்படி நிறைய கிரக மாற்றங்களானது இருக்கு. இந்த கிரக மாற்றங்களால் ரிஷப ராசிக்காரங்களுக்கு தலைவிதி மாறப்போகுது. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அக்டோபர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி அக்டோபர் ரெண்டாம் தேதி மகாலய அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இதுவும் ரொம்ப முக்கியமான கிரகணம் பார்த்துக்குங்க. இந்த கிரகணத்தினாலையும் கொஞ்சம் தாக்கமானது ஏற்படும். அது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கான பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். ஆனால் நல்ல பலன் எண்ட் ஆஃப் the டே கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பெற்றோர் அல்லது நெருக்கமான உறவினர்கள் மூலம் பணம் மற்றும் பரிசுகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க.
அப்புறம் உங்களுடைய செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி மேனேஜ் பண்ணணும்னா பட்ஜெட் போட்டு செலவு செய்யணும். பட்ஜெட் போட்டு செலவு செய்யும்போது கண்டிப்பாக நஷ்டம் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால் பட்ஜெட் போட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செலவு பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் ஒரு பட்ஜெட் போடும்போது அந்த பட்ஜெட்டில் தேவையான பட்ஜெட்டாக இருந்தால் நீங்கள் வந்து பண்ணலாம். தேவையற்ற பட்ஜெட்டாக இருந்தால் அதை நீங்கள் வந்து தவிர்த்துக்குங்க. அப்படி நீங்கள் தவிர்க்கலாம் அது உங்களுக்கு பெரிய இழப்பை வந்து கொடுக்கும். அதனால் தேவையானது தேவையற்றது அப்படிங்கிற மாதிரி பட்ஜெட் போட்டுக்கோங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. ஃபஸ்ட்டு அக்டோபர் மாதம் உங்களுக்கு கிரகநிலைகள் என்ன மாதிரி முழுமையாக அமையும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முழுமையாக கிரகநிலைகள் என்ன மாதிரி அமையும் அப்படிங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு கிரகநிலை இந்த மாதிரி தாங்க அமையும். சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் சூரிய புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி வகரத்தோடு, அயனசயன போகஸ்தானத்தில் குரு ராகு என கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு அமைய போகுது. இந்த கிரகநிலைகள் அமையக்கூடிய அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் உங்களுக்கு அக்டோபர் மாதம் கணிச்சிருக்காங்க. உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத சொல்கிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை நோட் பண்ணிக்கோங்க. கவர்ச்சிகாரகன் சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்போதுமே உங்களை சுற்றி ஒரு வட்டம் இருந்து கொண்டே இருக்கும். மேலும் இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் புதிய வீடுகளுக்கு மாறக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அந்த சூழ்நிலைக்கேற்ப புதிய வீடுகள் மாறும்போது அது உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும். அப்புறம் பணவரவு உங்களுக்கு திருப்திகரமான நிலையில வந்து இருக்கும். பணவரவு திருப்திகரமான நிலையில இருக்கிறதுனால எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்புகள் பயன்படுத்தி கண்டிப்பாக உங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு வாங்க. உங்களுடைய ஆழ்ந்த நுண்ணறிவை அனைவரும் பாராட்டுவாங்க. அதனால் நுண்ணறிவுக்கேற்ப செயல்பட வேண்டியது அவசியம். அப்புறம் உங்களுடைய மதிப்பு மரியாதை வந்து பயங்கரமாக உயரும். செய்தொழிலில் புதிய மாற்றங்கள் புகுத்துவீங்க. புதிய கடன்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த கடன்கள் கிடைக்கிறது, புதிய மாற்றங்கள் புகுத்துறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நீங்கள் இந்த அக்டோபர் மாதம் செயல்படுத்தலாம். அப்புறம் வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கே சாதகமாக திருப்பங்களை உண்டாக்கும். மனதில் காரணமில்லாமல் குடிக்கொண்டிருந்த குழப்பங்கள் உங்களுக்கு முற்றிலும் மறையும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வாங்க. இரண்டு பட்டிருந்த குடும்பம்லாம் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்று சேரும். குடும்ப சூழலில் இன்பகரமான மாற்றங்களை காண்பீங்க. குழந்தை இல்லாமல் தவித்தவர்களுக்கு மழல பாக்கியம் கூட அக்டோபர் மாதம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உங்கள் அலுவலக தொடர்பான விஷயங்களில் முழுமையான திருப்தியை காண்பீங்க. எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் போன்றவற்றை எளிதாக பெற்று மனம் மகிழ்வீங்க.
சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பும் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவும் கிடைக்க பெற்று மிகுந்த உற்சாகத்தோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செயல்படுவீங்க. அப்புறம் மறைமுகமான வருமானங்களில் உங்களுடைய வங்கி கணக்கில் சேமிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருகும். அந்த மாதிரியான அதிசயம்லாம் வந்து நடக்கும். அப்புறம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு முழு மனநிறைவை பெறக்கூடிய வகையில் லாபம் கணிசமான அளவுக்கு உயரும். இருப்பினும் வியாபார ஸ்தலத்தில் உங்கள் நேரடி பார்வை இருந்து வருவது அவசியம். கூடுமான வர வாடிக்கையாளர்களை திருப்தி செய்வதில் உங்கள் கவனம் இருக்க வேண்டும். இல்லையெனில் போட்டியாளர்களுடைய பக்கம் உங்கள் வாடிக்கையாளர்களுடைய பார்வை திரும்பிவிட இடம் உண்டு. பார்த்து செயல்படுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து எளிதில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் நீங்கள் பெரும் முயற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லாமல் எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது மிகுந்த எச்சரிக்கையோடு முழுமையாக படித்து பார்த்து கையெழுத்திடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் மாணவர்களுக்கு படிப்பில் மட்டும் இல்லாமல் விளையாட்டு போட்டிகள் போன்ற பிற துறைகள்லையும் நீங்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினீங்கன்னா பலருடைய பாராட்டுக்களை பெற முடியும். சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பை பெறக்கூடிய நிலையும் உண்டு. அந்த நிலைக்கேற்ப செயல்படும் போது நிச்சயம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அடைய முடியும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் தன்னலமற்ற உண்மையான தொண்டின் காரணமாக தலைமையின் பாராட்டுகளையும் நன்மதிப்பையும் பெற முடியும். உங்கள் மன உறுதியும் விசுவாசமும் உங்களுக்கு பொறுப்பான பதவிகளை பெற்றுத்தரும். உங்கள் பொருளாதார அந்தஸ்து உயரும். மொத்தத்தில் உங்களுக்கு அந்தஸ்து உயரும் என்று சொல்லலாம். பெண்களுக்கு வேலை நிமித்தமாக வெவ்வேறு ஊர்களில் இருந்தவர்கள் இப்போது சேர்ந்து வாழக்கூடிய நிலைமையானது உருவாகும். திருமணம் தள்ளி போய் வந்த சிலருக்கு இப்போது திருமண யோகம் வந்து கெட்டும். சிலருக்கு மன விரும்பியவரையே மாலையிட்டு மனம் முடிக்கக்கூடிய வாய்ப்பும் அமையும். அப்படி அமையக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ரிஷபராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் மனதில் இருந்த குழப்பம் நீங்கி திருப்தி நிலவும். பண வரவு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரிடும். வாக்குவன்மையால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். சரக்குகளை பாதுகாப்பாக வைக்கிறது நல்லது. இல்லைனா பெருத்த நஷ்டமானது ஏற்படும். அப்புறம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். இயந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சூதுகலமும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஒற்றுமையோடு செயல்படணும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சி தரும். அப்புறம் மிருகசீரிட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். தொழில் வியாபாரத்துக்கு தேவையான பண உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த லாபம் வரும். தொழில் போட்டிகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வாக்குவன்மையால் காரிய வெற்றி பெறுவீங்க.
குடும்பத்தில் வீண் விவாதங்கள் தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படும். ஸோ கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது நல்லது. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்படிப்பட்ட பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.